ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. மகர ராசி அன்பர்களே, 2025 ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். 2025 கூட்டினால் 9ஆம் எண் வரும். இந்த 9ஆம் எண்ணுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். உங்கள் ராசிக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியும் ஆவார். இந்த ஆண்டு குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இந்த 4 கிரகங்களும் பயிற்சி ஆகிறார்கள். அதே போல் மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி விலகுகிறது. உங்கள் ராசியை செவ்வாய் பகவான் 7ஆம் பார்வையாக பார்ப்பதால் இந்த ஆண்டு நல்ல யோகமாகும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். கடனால் தொல்லை, நோயால் அவதி, உற்றார் உறவினர்களிடத்தில் நண்பர்களிடத்திலும் வீண் சண்டை சச்சரவுகள், செய்தொழில் முடக்கம், வருமானம் இல்லாமல் குடும்பத்தில் மனக்கசப்பு, குழப்ப நிலையில் இருந்த கடந்த கால வாழ்க்கையில் பெரும் துன்பத்திற்கு ஆளானீர்கள். பட்டது போதுமடா சாமி, விட்டது சனி என்று நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். நிலம், வீடு, வாகனம் மீது வாங்கிய கடன் இருந்தால் கட்டிவிடுவீர்கள். பத்திரம் பத்திரமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். அடமானம் வைத்த நகைகளெல்லாம் இப்பொழுது மீட்டு விடுவீர்கள். உங்கள் குறைகளை காது கொடுத்து கேட்காத பார்க்காத தெய்வமெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு கை கொடுத்து உதவிகரம் நீட்டுவார்கள். ஒரு நொடியில் உங்கள் வாழ்க்கை மாறும். மனதில் தெம்பு, தைரியம், உற்சாகம் ஏற்படும். இதுநாள் வரை தடைபட்டு வந்த திருமணம் இனி தங்குதடை இல்லாமல் அமர்க்களமாக திருமணம் நடக்கும். கோர்ட் கேஸ் வில்லங்கம் தீரும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். பூர்வீக இடப்பிரச்சனையும் தீர்ந்துவிடும். புதிய தொழில் வியாபாரம் செய்ய ஆரம்பிப்பீர்கள். தொழில் அற்புதமான வளர்ச்சி அடைவீர்கள். அரசு துறையில் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் இப்பொழுது மீண்டும் பணியில் சேர்வீர்கள். வேலையில் கட்டாயம் இடமாற்றம் ஏற்படும்.
உத்தராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக உங்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று கேசரி சீத்தாப்பழம் தானம் செய்யவும் உங்களுக்கு பணம் வரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு பிறகு தக்காளி சாதம் அன்னதானமாக கொடுத்தால் உங்களுக்கு பணம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக வேண்டுமென்றால் துர்க்கை அம்மனுக்கு இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டு பிறகு பன்னீர் திராட்சை தானமாக கொடுத்தால் உங்களுக்கு திடீர் திடீர் என பணம் வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் சங்கரன் நாராயணனை சுவாமியை நெய் தீபம் ஏற்றி வாருங்கள், சங்கடங்கள் தீரும். தொடர்ந்து குலதெய்வத்தையும் உங்கள் ஊர் எல்லையில் உள்ள காவல் தெய்வத்தையும் வணங்கி வந்தால் உங்கள் குடியை இந்த தெய்வங்கள் காத்து நிற்கும். ஊர் எல்லையில் இருக்கும் கருப்பனாருக்கு ஒரு பொங்கல் வைத்து நெய் தீபம் நெய்வேத்தியம் செய்தால் இந்த ஆண்டு உங்கள் குடும்பத்தில் உள்ள இருட்டு வாழ்க்கை விலகி ஒளி பிரகாசமாக ஆனந்தமாக வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதேபோல இறந்த முன்னோர்களுக்கு தை மாதம் திதி தர்ப்பணம் கொடுத்தீர்கள் என்றால் முன்னோர்களின் நல்ல ஆசி கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, உடல் ஆரோக்கியம், செய்யும் காரியங்களில் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் வரக்கூடிய லாபத்தை வைத்து எடைக்கு எடை துலாபாரம் கற்கண்டு கொடுத்தால் தொழில் வியாபாரத்தில் பல மடங்கு லாபம் கிடைக்கும். மகர ராசிக்காரர்கள் கட்டாயம் தான தர்மம் செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உங்களுக்கு பல உதவிகள் தானாக வந்து சேரும். வாய்ப்புகள் ஏராளம். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.